வணக்கம். எப்போதும் சில ஊடகங்கள் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் நடந்ததை ஒரு சிறந்த வீரச் செயலாகவும் ஒரு சிறந்த செயலாகவும் பார்க்கிறார்கள். அக்டோபர் சம்பவத்திற்கு முந்தைய காசாவின் படங்களை கூகுளில் சென்று பாருங்கள். காசா மக்கள் வாழ்ந்த நகரங்கள் மற்றும் தெருக்களின் படங்களை பாருங்கள். தற்போதைய படங்களை பாருங்கள். நீங்கள் பிரமித்து போவீர்கள். எவ்வளவு அழகாக இருந்த நாடு இப்போது பாழடைந்து இடிபாடுகள் மட்டுமே தெரியும் இடமாக உள்ளது. அதற்கு யார் பொறுப்பு? அது எல்லோருக்குமே தெரியும். இப்போது இதோ காசா மக்களும் அதை புரிந்து கொண்டுள்ளார்கள். தேசிய ஊடகங்கள் மற்றும் சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி உள்ளது. காசாவில் ஹமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நடந்து வருவது தெரிந்த விஷயம்தான். காசாவில் பாலஸ்தீன மக்கள், அதாவது காசா மக்கள், ஹமாஸ் வெளியேறு என்ற முழக்கத்துடன் தெருக்களை நிரப்புகிறார்கள். இப்போது எப்படியோ ஹமாஸ் வெளியேறட்டும், தொலைந்து போகட்டும் என்று அவர்கள் கூச்சலிடும் படங்களை நீங்கள் ட்விட்டர், யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கிற்கு சென்றால் காணலாம். அவர்கள் ஹமாஸை பயங்கரவாதிகள் என்று கூட அழைக்கிறார்கள். ஹமாஸ் விரைவில் தங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார்கள். எதனால் அவர்கள் அவ்வாறு கூறுகிறார்கள்? பொறுக்க முடியாமல் தான். இஸ்ரேல் தரப்பில் எந்த தவறும் செய்யவில்லை என்று நாம் ஒருபோதும் சொல்ல மாட்டோம். இஸ்ரேலின் தரப்பில் ஒரு தவறு உள்ளது. பாலஸ்தீனம் என்ற நாட்டிற்கு பல விஷயங்களை, அவர்களுக்குரிய உரிமைகளை வழங்காமல் தடுத்து நிறுத்தியது இஸ்ரேலின் தவறுதான். ஆனால் இஸ்ரேல் இன்னும் ஹமாஸை சுட்டிக்காட்டித்தான் அந்த தவறை நியாயப்படுத்துகிறது. இஸ்ரேல் எல்லாவற்றையும் கைவிட்ட பிறகு ஹமாஸ் என்ன செய்தது? அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆயுதங்களை குவித்து இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடங்கினார்கள். எனவே பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலின் அமைதியான சகவாழ்வுக்கு ஹமாஸ் ஒரு மிகப்பெரிய தடையாக இருப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. அதில் ஓரளவு உண்மையும் உள்ளதுதான். அதாவது நீங்கள் அதை முற்றிலுமாக விட்டுவிட்டால் ஹமாஸ் பயங்கரவாத செயல்களை மேற்கொள்ளும் என்று இஸ்ரேல் கூறுகிறது. இஸ்ரேலின் இந்த கூற்றை மறுக்க வேண்டுமானால் பாலஸ்தீனில் ஹமாஸின் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவதை தவிர வேறு வழியில்லை. சரி, பாலஸ்தீன மக்கள் இதை எவ்வாறு புரிந்து கொள்கிறார்கள்? யாருக்கு போர் வேண்டும்? அங்கு வாழும் மக்களும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கின்றன. அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. போர் என்று கிளம்பிவிட்டால் ஒரு மனிதன் கட்டி எழுப்பிய அனைத்தும் ஒரு நொடியில் சீட்டுக்கட்டு வீடு போல இடிந்து விழுவதை பார்த்து பாலஸ்தீன மக்களில் பெரும் பகுதியினர் மனம் உடைந்து போயுள்ளார்கள். அவர்களுக்கு இஸ்ரேல் மீது எந்த பாசமும் இல்லை. அவர்களுக்கு இஸ்ரேல் மீது எந்த பாசமும் இல்லை. பாசம் ஏற்படவும் செய்யாது. ஏனென்றால் அவர்கள் இஸ்ரேலை ஒரு படையெடுப்பாளராகத்தான் பார்க்கிறார்கள். அதில் அவர்களை குறை கூறவும் முடியாது. ஆனால் அவர்கள் போரை விரும்பவில்லை, அமைதியை விரும்புகிறார்கள். இங்கு போருக்கு காரணம் ஹமாஸ் மட்டுமே என்று அவர்கள் நினைக்கிறார்கள். மேலும் பாலஸ்தீன மக்கள் இன்னொன்றையும் அங்கீகரிக்கிறார்கள். வேறு யாரோ இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸை பயன்படுத்துகிறார்கள். அவ்வாறு ஹமாஸ் பிற சக்திகளால் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டதன் விளைவாக பாலஸ்தீன மக்கள் மிக உயர்ந்த விலையை கொடுத்துள்ளார்கள். காசாவில் இருந்து எத்தனையோ இதயத்தை உடைக்கும் காட்சிகள் வெளிவந்துள்ளன.
சிலர் ஹமாஸையும் ஆதரித்தனர். அக்டோபரில் ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கிய போது அதை ஒரு பெரிய இராணுவ வெற்றியாக கொண்டாடினர். ஆனால் அவர்களுக்கு புரியவில்லை, ஹமாஸ் அங்கு அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் கொல்கிறது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அன்று ஹமாஸின் அந்த ஒரு செயலை உலகம் முழுவதும் கொண்டாடியது. இஸ்ரேலை எதிர்க்கும் அனைவரும் கொண்டாடினார்கள். ஆனால் பின்னர் உலகம் மறக்க விரும்பும் ஒரு போரை பார்த்தது. இஸ்ரேலுடன் போர் சாத்தியமில்லை என்பதை அங்குள்ள மக்கள் இப்போது உணர்ந்துள்ளார்கள். அவர்கள் போய் இஸ்ரேலை சீண்டி இப்போது அவர்களுடைய சொந்த நாடு அழிக்கப்பட்டுவிட்டது. அங்கிருக்கும் மக்களின் எதிர்காலத்தை பற்றி யாருக்கு கவலை உள்ளது? இப்போது அங்குள்ள மக்கள் உண்மையை புரிந்து கொண்டுள்ளதால் இன்று அவர்கள் ஹமாஸ் வெளியேறு என்று கூறி அங்கு போராட்டம் நடத்துகிறார்கள். இது சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தேசிய ஊடகங்கள் இரண்டிலும் வெளியாகியுள்ள செய்தியாகும். இது மிகவும் தாமதமான ஒரு புரிதல்தான். உண்மையில் காசா மக்கள் அதை சிறிது காலத்திற்கு முன்பே செய்திருந்தால் போரை தவிர்த்திருக்கலாம். அந்த அழகான நிலம் அழிக்கப்பட்டிருக்காது. எத்தனையோ மனிதர்களின் உழைப்பு இஸ்ரேலிய குண்டுகளுக்கு இரையாகியுள்ளது. அதற்கு காரணம் ஹமாஸ் தான். ஹமாஸ் மீட்பர் என்று சித்தரிக்கப்பட்டாலும் இதுவரையிலான பாலஸ்தீன வரலாற்றை ஆராய்ந்தால் ஹமாஸினால் பாலஸ்தீன மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. அங்கு அவர்களின் அமைதியான வாழ்க்கை என்றென்றுக்குமாக சிதைந்து போய்த்தான் உள்ளது. அந்த மக்கள் குண்டுகள் மற்றும் துப்பாக்கிகளின் சத்தம் இல்லாமல் நிம்மதியாக தண்ணீரேனும் குடித்து உறங்க விரும்புகிறார்கள். ஆனால் ஹமாஸ் அதற்கு உடன்படவில்லை. அதனால் தான் அந்த மக்கள் இப்போது ஹமாஸ் அவுட் என்ற பிரச்சாரத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள்.